டிரம்ப் அடுத்த நிமிடமே பிரதமர் மோடிக்கு வந்த எச்சரிக்கை. என்ன நடக்கிறது? இந்திய அரசியல் ஒரு மையப்புள்ளியை நோக்கி சென்று கொண்டிருக்க, உலக அரசியல் வேறு புள்ளியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் வலதுசாரி சிந்தனை கொண்ட நபர்கள் யாரும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதற்காக சில முக்கிய நபர்கள் மிகப்பெரிய செல்வாக்குடன் இயங்கி வருகின்றனர். அவர்களில் முக்கியமாக இந்தியாவில் மோடி, அமெரிக்காவில் ட்ரம்ப், இங்கிலாந்து நாட்டில் வலதுசாரி கட்சி என பதினாறு நாடுகளில் முக்கிய தலைவர்கள் யாரும் வரக்கூடாது என பெரும் கூட்டமே சமூக வலைதளங்கள், ஊடகங்கள் என அனைத்தையும் கட்டுப்பாட்டில் வைத்து வேலை செய்தது. கடந்த அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் பெரும்பான்மை பெற்ற நிலையிலும் அவரது வெற்றி அறிவிக்கப்படாமல் பைடன் வெற்றி அறிவிக்கப்பட்டதாக குழப்பம் நீடிக்க பெரும் போராட்டம் வெடித்தது. இந்த சூழலில்தான் மீண்டும் ட்ரம்ப் வெற்றி பெறும் நிலை அமெரிக்காவில் உருவாகியிருப்பதால் இன்று ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. அதில் அதிர்ஷ்டவசமாக ட்ரம்ப் சிறு காயத்துடன் தப்பிக்க இன்று உலகம் முழுவதும் ட்ரம்பிற்கு ஆதரவாக மக்கள் குரல் கொடுக்க தொடங்கியிருக்கின்றனர். இந்த சூழலில் எனது நண்பர் ட்ரம்ப் மீதான தாக்குதல் மிகவும் கண்டிக்கப்படக்கூடிய ஒன்று. இது மிக மோசமான சம்பவம். மீண்டும் ட்ரம்ப் ஆரோக்கியமாக வருவார் எனவும் அவர்கள் குடும்பத்திற்கு எனது ஆறுதலை தெரிவிப்பதாக மோடி குறிப்பிட்டிருக்கிறார். உலகம் முழுவதும் பல நாடுகளில் கடந்த முறை ட்ரம்பை வீழ்த்தி இடதுசாரிய நபர்களால் இந்த முறை மோடியை வீழ்த்தியே தீர வேண்டும் என நினைத்து செயல்பட்டனர். ஆனால் அவர்களால் அது முடியவில்லை. மீண்டும் அமெரிக்காவில் ஒரு வலதுசாரி ட்ரம்ப் ஆட்சியை பிடித்தால் அது நிச்சயம் மோடிக்கும் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள வலதுசாரி தலைவர்களை ஒருங்கிணைக்கும் வகையில் அமையும் என்பதால் ட்ரம்ப் மீதான தாக்குதல் அரங்கேறி இருக்குமோ என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இவை அனைத்தையும் தாண்டி பிரதமர் மோடிக்கான பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்தவும், குறிப்பாக ரோட் ஷோ போன்றவற்றை முறைப்படுத்தவும், பொதுக்கூட்டங்கள் போன்றவற்றை முறைப்படுத்தவும் பிரதமரின் பாதுகாப்பை உறுதி செய்யும் அமைப்பிற்கு உத்தரவு பறந்திருக்கிறதாம்.
What happened?
Moving to spare. Hold, hold. When you're ready, on you.
Ready?
Move.
Up.
Move.
Go. Up. Hawkeye's here.
Hawkeye's here. Moving to the spare.
Spare, get ready. Spare, get ready.
We ready?
Shooters down. Shooters down.
Shooter down. Shooter.
Are we good?
Shooters down.
Shooters down. Are we good to move?
Shooters down. We're good to move.
Are we clear?
Let's move.
We're clear. We're clear.
Let's move.
We're clear.
Let me get my shoes on. Let me get my shoes on.
I got you, sir. I got you, sir.
Let me get my shoes on.
Hold that in your head. It's bloody.
So we gotta move to the car. Move to the car. Let me get my shoes on.
Okay, my shoes down. Get the shoe.
Watch out.
Wait, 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 wait.
போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.